வணக்கம், vetriadaivom. T N P S C group four exam June ஒன்பதாம் தேதி நடக்க இருக்குது. ஸோ இன்னும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி நாலு நாள் தான் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு மாதம் தான் உங்கள் கையில் இருக்குது. எட்டு வாரம், அறுபது நாள் எட்டு வாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அறுபது நாளில் குரூப் ஃபோரில் என்னுடைய எய்மு ஒன் எயிட்டி, இந்த அறுபது நாளில் குரூப் ஃபோர் தேர்வில் ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியுமா, அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்குது. அதே போல் இந்த அறுபது நாள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய லாஸ்ட் மினிட் ரூல்ஸ் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது, அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இரநூறுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும்னா சில விஷயங்களை பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், நம்ம என்னென்ன சப்ஜெக்டில் எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறுபது நாளில் நூற்றி எண்பது மார்க்கு, நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது சாத்தியப்படுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லாஸ்ட் அறுபது நாளில் தான் சில பேர் சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. புது புது கண்டுபிடிப்புகள்லாம் இப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது இந்த அறுபது நாளில் நீங்கள் நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது. நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கான சில ட்ரிக்ஸு தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். ஸோ நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எல்லாருமே சொல்லக்கூடியது தமிழ் தான். ஏன்னா நமக்கு குரூப் ஃபோர் அப்படிங்கும்போது இரநூறு கொஸ்டின்ஸில் நமக்கு நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது தமிழில் வந்துடும். நமக்கு டைம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. வெறும் ரெண்டு மாதம் தான், அறுபது நாள் தான் இருக்குது. இதில் நீங்கள் படித்து ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்தில் இருக்கக்கூடிய தமிழை வந்து நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். முக்கியமாக நைன்த்து டென்த்து தமிழ் கொஸ்டின்ஸ், அந்த சாரி அந்த புக்ஸை நீங்கள் அட்டு டு அட்டாக படித்தே முடிச்சிருக்கணும். இதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஒரு பதினாலு நாள் எடுத்துக்கோங்க, அதாவது ரெண்டு வாரம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் என்ன எடுத்துக்கலாம், ஒரு பதினாலு நாள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வீக் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய தமிழை நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் டென்த்து தமிழ்லாம் படித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பதினாலு நாள் நீங்கள் ரிவிஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதினாலு நாளில் நான் ஆல்ரெடி இந்த இது சொல்கிறது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் இருக்கக்கூடிய புக்ஸ் ஆல்ரெடி படித்து முடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கோங்க. இந்த பதினாலில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பரை நீங்கள் பார்க்கணும். Previous year question paper plus old book இருக்கு இல்லையா, இதையும் பார்க்கணும். ஓல்டு புக்கை உங்களால் படிக்க முடியலை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பராவது அட்லீஸ்ட் படித்து முடிச்சிருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை இருக்கக்கூடிய ஜிஎஸ் டாபிக்ஸ் எல்லாமே, அதாவது ஜிஎஸ் புக் ஜிஎஸ் டாபிக்ஸ்னால் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸும் பார்க்கணும், சயின்ஸும் பார்க்கணும். இதுக்கும் நீங்கள் ஒரு பதினாலுலேருந்து பதினெட்டு நாள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இது நீங்கள் படித்து முடிச்சிடணும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும். இது முடிச்சதுக்கு பிறகு அடுத்தது eleventh and twelfth. Eleventh and டுவெல்த்தில் ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியில் நீங்கள் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக படிக்கணும். டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஒரு அஞ்சு சாப்டர்ஸ் தான் இருக்கும். அந்த அஞ்சு சாப்டரும் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம் டாபிக் இருக்கு இல்லையா, ஸோ ஐஎன்எம் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? அதே போல் Eleventh and twelfth eleventh history eleventh history நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டெல்லி சுல்தான்கள் ஹிஸ்ட்ரி டாபிக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கவர் ஆயிரும். அதன் பிறகு லெவன்த்து எக்கனாமிக்ஸ் லெவன்த்து எக்கனாமிக்ஸில் நான் ஆல்ரெடி சொன்னபடி தான் seventh eighth ninth tenth eleventh chapter படிக்க போகிறீங்க. இந்த லெவன்த்து சாப்டர் படிச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஜியாகிரஃபிக்கும் யூஸ் ஆகும், யூனிட் நைனுக்கும் யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் வந்து பேசிக்ஸாக இதை படித்தா நமக்கு மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ செலக்டிவாக தான் நீங்கள் படித்து முடிக்கணும். புதுசாக படிக்கிறவங்க இந்த ரெண்டு மாதத்தில் ஒரு ஃபுல்லாக உங்களுடைய டைமை வந்து ஒரு நீங்கள் இப்போ இருக்கீங்க இங்கே இருக்கீங்கன்னா உங்களுடைய விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய விஷன் அப்படிங்கிறது டேரெக்டாக தான் இருக்கணும். நீங்கள் இங்கே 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 அப்படின்னு சொல்லிட்டு கவன சிதறல்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தான் நம்ம நிறையா படிக்கணும் அப்படிங்கக்கூடிய பேர் வழியில் இருக்கக்கூடாது. சரிங்களா? சரி, அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இது வந்து புக் வைஸ் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சயின்ஸு. நீங்கள் சயின்ஸுக்கு நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் இந்த டைமில். ஏன் இந்த டைம் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த டைமில் நமக்கு வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் நமக்கு வருது. ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம்னால மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சயின்ஸ்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், இந்த அறுபது நாளில் உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை இருக்கக்கூடிய சயின்ஸ் புத்தகத்தை படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அது எவ்வளோ பெரிய ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலும் ஸோ படிக்கிறது இருக்கலாம் மேபி, ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம்னா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்ஸ் டைப்ஸ் இது கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. பயாலஜி பாருங்கள். பயாலஜிலேயே நான் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னென்னா சுவாலஜி. ஓகேங்களா? சுவாலஜி பார்த்துக்கோங்க. சுவாலஜிலையுமே சில தலைப்புகள் இருக்குது. அது நான் நான் நிறைய வீடியோஸில் சொன்னது தான், நான் அகைன் ரிப்பீட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனப்பெருக்க ஒரு இருக்குது இல்லையா, இந்த கருத்தடை சாதனங்கள் வாசக்டமினா என்ன, டியூபெக்டமினா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு விட்டமின்கள் இருக்குது. ஸோ விட்டமின் குறைபாடுகள், விட்டமின் தாது உப்புக்கள், அதனுடைய குறைபாட்டு நோய்கள், மராஸ்மஸ், குவாசியக்கர், சிறுவர்களில் என்ன நோய், பெரியவர்களில் என்ன நோய் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். வைரஸ்னால மனிதனில் என்ன நோய் ஏற்படுது, பாக்டீரியாவால் பூஞ்சைனால என்னென்ன நோய்கள் ஏற்படுது, ஹார்மோன்ஸை பற்றி நீங்கள் படிக்கணும். அதே போல் உங்களுக்கு ஜீன்ஸு, உங்களுக்கு இந்த மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஸோ ஜீனோகிராஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், அல்லோ டைப் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த இதுலேருந்து நீங்கள் படிச்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சூழலியல் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் ஒன்றுமே கிடையாது. இந்த அமிலமலைனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ், மொக்க கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஆனால் அதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் அல்லது ரெண்டு கொஸ்டின்ஸ் வரும். அமிலமலைக்கு காரணமானவதே என்ன அப்படின்னு கேட்பாங்க. பசுமையில்லா வாயுக்கள் அப்படின்னு இருப்பாங்க, கண்ணாடி வீட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த இதுலேருந்து நீங்கள் சுற்றுச்சூழல் சூழலியல் இதுலேருந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் கெமிஸ்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபிசிக்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்பேர் டு ஃபிசிக்ஸ் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி அண்ட் ஜுவாலஜி பயாலஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கெமிஸ்ட்ரி நீங்கள் கெமிஸ்ட்ரியில் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அமிலம், காரம், உப்பு, ஆசிட் பேஸ் சால்ட் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நைன்த்தில் இருக்குது, டென்த்தில் இருக்குது உங்களுக்கு இதுக்கான சாப்டர்ஸ். இதை படிச்சிட்டிங்கனாலே போதுமானது. அதன் பிறகு நீங்கள் கெமிஸ்ட்ரியில் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிப்சம் உப்பு என்ன என்ன, எப்சம் உப்புனா என்ன, அதனுடைய வாய்ப்பாடு என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டுக்கலாம். தக்காளியில் என்ன அமிலம் இருக்குது? சரிங்களா? தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலம் என்ன? எலுமிச்சை பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கு இல்லையா? எறும்புல என்ன அமிலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சில கொஸ்டின்ஸ் இருக்கும். உங்களுக்கு அதில் பாக்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதனுடைய வேதி வாய்ப்பு வேதி வாய்ப்பாடுகளை நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ பயன்பாடுகள் ஓரியன்டாக நீங்கள் படித்தா போதுமானது. இந்த டைம் நம்ம சயின்ஸு அப்படிங்கிற போல் என்னென்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரு சயின்ஸுக்கு நீங்கள் கம்பல்சரி படிச்சே ஆகணும். ஸோ சயின்ஸ்லேருந்து இந்த டைம் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி கொஸ்டின் எழுதிட்டு வரும்போது நீங்கள் இதை கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ சயின்ஸுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சயின்ஸுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள்னு சொல்லுவாங்க, கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ புதுசாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் என்னென்னா என்ன, யாராவது அவார்டு வாங்கியிருக்காங்களா, என்ன அவார்டு, ஏதாவது ஒரு விளையாட்டு துறையிலேருந்து ஏதாவது வந்திருக்கா, என்னென்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதுமானது. ஃபேக்ட் ஓரியன்டாக நீங்கள் படித்தால் போதுமானது இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு. நெக்ஸ்ட் இருக்குது என்னென்னா ஜியாகிரஃபி. ஜியாகிரஃபிக்கு டென்த்தில் இருக்கக்கூடிய ஜியாகிரஃபியை மட்டும் இப்போ படித்து முடிச்சுக்கோங்க. தெளிவாக இருங்க. இந்த டென்த்து ஜியாகிரஃபியில் நீங்கள் தெளிவாக இருந்தால் இப்போதைக்கு போதுமானது. முடிஞ்சதா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய பொருளியல் பகுதியை பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய இந்த seventh, eighth, ninth, tenth, eleventh chapter நீங்கள் படிச்சுக்கணும். இதுதான் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்க்கு நீங்கள் படிக்க போகிறது. அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரிக்கு வந்து சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமினி, தென்னிந்திய அரசு. ஸோ இது படிக்கணும். ஸோ இதுக்கு நீங்கள் நிறைய இடத்துல படிக்கணும், நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி படிக்கிறீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும்னா ஃபேக்ட் ஓரியன்டாக படிக்கிறது தான் நம்ம எப்பயுமே படிப்போம். பொறுத்துக்கு சில புதுசாக சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. ஸோ அதனால் ஸோ டெக்னாலஜிக்கல் அந்த சிந்து சமவெளி நாகரிகம்னா சில டேர்ம்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது முதன் முதலாக முதன் முதலில் உலகத்தில் முதன் முதலாக மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை துறைமுகம் எங்கே அமைந்துள்ளது? இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பானது தான். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ டெல்லி சுல்தான்கள் படிக்கிறீங்க, குப்தர்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய அரசர்களை படிக்கிறத விட நிர்வாகத்தை ரொம்ப தெ தெளிவாகவே படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து வர கொஸ்டின்ஸை வந்து உங்களுக்கு பொறுத்துகளில் கேட்பாங்க. அந்த இடத்துல தான் நம்ம டவுட் தப்பு விடுவோம். சரிங்களா? சரி, அடுத்ததாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சொல்லிட்டேன்னா ஹிஸ்ட்ரி சொல்லிட்டேன். அதன் பிறகு ஃபஸ்ட்டு சயின்ஸு சொல்லியாச்சு, கரண்ட் அஃபேர்ஸு சொல்லியாச்சு, ஜியாகிரஃபி சொல்லியாச்சு, எக்கனாமிக்ஸ் சொல்லியாச்சு, ஹிஸ்ட்ரி சொல்லியாச்சு. அடுத்ததாக ஐஎன்எம். ஐஎன்எம்முக்கு நீங்கள் எயித்து சோசியல் சயின்ஸ், அதன் பிறகு டென்த்து சோசியல் சயின்ஸ், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. இது படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம் அப்படிங்கிறது முடிஞ்சிடும். முடிஞ்சுதா? ஸோ ஐஎன்எம்னு சொல்லிட்டோம். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு. ஓகேங்களா? சாரி, பாலிட்டி. பாலிட்டிக்கு நீங்கள் என்ன படிக்கணும்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை இருக்கக்கூடிய குடிமியல் பகுதி, சிவிக்ஸ் பகுதியை பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் என்னென்னா என்ன, இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது, அந்த எத்தனை பேர் நபர்கள் இருந்தாங்க, அந்த டிராஃப்டிங் கமிட்டியில் எத்தனை பேர் இருப்பாங்க, டிராஃப்டிங் கமிட்டியோடைய தலைவர் யார், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை மா எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள், அதெல்லாம் நான் தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ சிக்ஸ்த்தில் கொடுத்துருப்பாங்க இந்திய அரசியலமைப்பு, அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் வந்து உங்களுக்கு டென்த்தில் கொடுத்துருப்பாங்க, அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் வந்து டுவெல்த்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டென்த்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு அந்த சாப்டர்ஸ் படிச்சுக்கணும். அதன் பிறகு நைன்த்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுக்கணும். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறதையும் நீங்கள் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கணும். சரிங்களா? சரி, நான் இது வந்து கரெக்ட் இப்போ வந்து சொல்கிறது க கடைசி மினிட்ஸ்லாம் படிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் இதை சொல்லக்கூடியது. சரிங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா unit eight. So unit eight ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ், ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். யூ உங்களுக்கு குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ்லேருந்து நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ எப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட்டு குரூப் ஒன் எக்ஸாம் அந்த குரூப் ஒன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த குரூப் ஒன் லெவலில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அதிக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் குரூப் டூ நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்கல்ல, அப்போது ஒரு மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்தது. அந்த மாடல் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணிங்கன்னா முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இந்த யூனிட் எயிட்டில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த யூனிட் எயிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய டைம் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு தமிழ் சமுதாய வரலாறுக்கு நீங்கள் கல்வெட்டுகள் ப்ளஸ் தமிழ் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக திருக்குறள், இதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய திருக்குறளை படிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவர் வந்து அரசியலை பற்றி என்ன சொல்கிறாரு, பொருளாதாரத்தை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது இருக்கும். அது உங்களுக்கு ஜிஎஸ் புத்தகங்களில் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, இதுக்கு நீங்கள் டென்த்தில் இருக்கக்கூடிய ninth tenth chapter, eleventh political சயின்ஸில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அரசியல் வளர்ச்சி அந்த சாப்டர்ஸ் இதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். அது அதுலேயே உங்களுக்கு அறிஞர் அண்ணா அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. சரிங்களா? சரி, முடிஞ்சிச்சு யூனிட் எயிட். அதன் பிறகு யூனிட் நைன். யூனிட் நைனுக்கு நீங்கள் என்ன படிக்கணும்னா இந்தியாவின் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறது எயித்தில் இருக்குது. இந்த சாப்டர் நீங்கள் படிச்சுக்கோங்க. இ கவர்னன்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு மெட்டீரியல் இருக்குது. ஸோ இதில் படிச்சுக்கணும், இதில் கண்டிப்பாக வரும். யூனிட் நைன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதில் இதுதான் வரும் அப்படின்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. மோஸ்ட்லி இந்த யூனிட் ஏ நைனுக்கு நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கல்வி வளர்ச்சிகளை பற்றி படிச்சுக்கணும், ரிசர்வேஷனை பற்றி படிச்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடை பற்றி படிச்சுக்கணும். தமிழ்நாடை பற்றி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து சாப்டரு, செவன்த்து சாப்டரு, அதன் பிறகு லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய லெவன்த்து சாப்டர் நீங்கள் பார்த்துக்கோங்க யூனிட் நைனுக்கு. அடுத்தது நமக்கு மேக்ஸ். ஸோ மேக்ஸ் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய மேக்ஸ் பார்த்துட்டு plus previous year question paper revision பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. ஸோ நான் இதெல்லாம் சொன்னபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இரநூறுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது தாராளமாக கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். நன்றி.